ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட சிறிய ஒரு கதையின் மூலமாக ஒரு வேத வார்த்தையை தியானித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்திலே வயதான மனிதர் ஒருவர் மரித்து விடுகிறார். அவர் மரித்து பரலோகம் நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றார். பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிப்பதற்கு முன்பாக அங்கே ஒரு தூதன் அவருக்கு முன்பாக நின்று கொண்டு ஒரு பாதையை, ஒரு தடுப்பு சுவரை அங்கே உண்டு பண்ணுகிறார். அந்த மனிதனிடத்திலே இந்த சுவர் இந்த இடத்தை விட்டு நீக்கப்பட வேண்டுமே ஆனால், நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்க வேண்டுமே ஆனால், பூமியிலே நீங்கள் செய்த நன்மைகளை குறித்து என்னிடத்திலே சொல்ல வேண்டும். நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மையான காரியத்திற்கும் உண்டான மதிப்பெண்ணை நான் உங்களுக்கு தருகின்றேன். நூறு மதிப்பெண் ஆனதும் நீங்கள் பரலோகத்திற்குள்ளாக அனுமதிக்கப்படுவீர்கள் என்று சொன்னதும் அந்த முதியவர் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு உற்சாகமாக, நான் இந்த பூமியிலே அநேக நன்மையான காரியங்களை செய்தேன். எந்த ஒரு மனிதனுக்கும் மனதளவில் கூட நான் துரோகம் செய்ததில்லை. என்னுடைய மனைவிக்கு நான் உண்மையோடு உத்தமத்தோடு என்னுடைய வாழ்நாட்கள் முழுவதும் நான் வாழ்ந்து வந்தேன் என்று அவர் சொன்ன பொழுது, மிகவும் நன்றான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளீர்கள், அதற்காக உங்களுக்கு இரண்டு மதிப்பெண்ணை தருகின்றேன் என்று தூதன் சொன்னதும், முதியவர் மறுபடியும், நான் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் ஆலயங்களுக்கு சென்று வந்தேன். என்னுடைய தசம பாகத்தை ஒவ்வொரு மாதமும் தவறாமல் ஆலயத்திற்கு செலுத்தி வந்தேன். இன்னும் கூட ஊழியங்களுக்காக, ஆலய ஆலய வேலைகளுக்காக அநேக காரியங்களை, நன்மைகளை நான் செய்துள்ளேன் என்று அவர் சொன்ன பொழுது, தூதனானவர் அதை கேட்டுவிட்டு, இதற்காக உமக்கு நான் இரண்டு மதிப்பெண்களை கூட நான் தருகிறேன் என்று சொன்ன பொழுது மிகவும் ஏமாற்றத்தோடு, இனி சொல்ல போகிற ஒரு காரியத்தினால் நான் நிச்சயமாக பரலோகத்திற்குள்ளாக பிரவேசித்து விடுவேன் என்கிற ஒரு நம்பிக்கையோடு முதியவர் கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நான் இந்த உலகத்திலே பூமியிலே அநேக முதியோர் இல்லங்களை அமைத்து முதியோர்களை, கைவிடப்பட்ட முதியோர்களை எல்லாம் பராமரித்து வந்தேன். அனாதை ஆசிரமங்களை கூட அமைத்து அனாதைகளுக்கு ஆதரவாக இருந்து வந்தேன். அதே போல அநேக தான தர்மங்களை இந்த உலகத்திலே நான் செய்தேன் என்று அவர் சொன்ன பொழுது, தூதனானவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு, அருமையான அநேக நன்மைகளை நீர் இந்த பூமியிலே செய்துள்ளீர்கள், அதற்காக உங்களுக்கு நான் மூன்று மதிப்பெண்கள் தருகின்றேன் என்று சொன்ன பொழுது, முதியவர் மிகவும் வருத்தத்தோடு, இவ்வளவு நன்மைகளை செய்து இவ்வளவு காரியங்களை இந்த பூமியிலே மனிதர்களுக்கு நான் செய்திருந்தும் கூட நான் ஒரு நீதிமான் என்று எண்ணி இருக்கிறேன் இவ்வளவு நாட்களும் காலங்களும். ஆனால் இவற்றை எல்லாம் செய்திருந்தும் கூட என்னால் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியாமல் போகுமே ஆனால் எந்த மனிதனால் இந்த பரலோகத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியும் என்று அவர் வருத்தத்தோடு சொல்லிக்கொண்டு சொல்லுகின்றார் தூதனிடத்திலே. இப்படி இருக்குமே ஆனால் கர்த்தருடைய கிருபையை பெற்ற மனிதனால் மாத்திரமே, தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஒருவனால் மாத்திரமே, தேவனிடத்திலே இருந்து கிருபையை பெற்று தேவ அன்பை பெற்ற ஒருவன், தேவ வழிகளை அறிந்த ஒரு மனிதனால் மாத்திரமே இந்த பரலோகத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியும் என்று அவர் சொன்ன பொழுது, அதை உணர்ந்த பொழுது தூதனானவர் சொன்னார், இப்பொழுது நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக அனுமதிக்கப்படுகின்றீர்கள், நீங்கள் உள்ளே செல்லலாம் என்று அந்த தடுப்பு சுவரை மாற்றினார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில கூட நம்மில் அநேக பேர் நினைக்கிறோம், நாம் அநேக நன்மையான காரியங்களை செய்கிறோம், உதவிகளை செய்கிறோம், அனாதைகளுக்கு, சிறுமையான ஜனங்களுக்கு, முதியோர்களுக்கு உதவிகளை செய்கிறோம், பணங்களை கொடுக்கிறோம், இப்படியெல்லாம் நாம் நினைக்கிறோம். ஆலயங்களுக்கு கொடுக்கிறோம், தசம பாகத்தை கொடுக்கிறோம், ஆலய கட்டிடங்களுக்காக உதவிகளை செய்கிறோம், இப்படியெல்லாம் நாம் அநேக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக நிச்சயமாக நாம் பிரவேசித்து விடுவோம் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போமே. ஆனால் பிரியமானவர்களே, தேவ வார்த்தை மூலமாக நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே சற்று பரிசோதித்து பார்க்க வேண்டும். யோவான் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வேதம் இப்படியாக சொல்லுகின்றது. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஆமென், ஹல்லேலூயா. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று வேதம் நமக்கு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய வழியை அறிந்தவர்கள், ஆமென், ஹல்லேலூயா, அவர் ஒருவரே நம்மை நித்தியத்திற்கு கொண்டு போகக்கூடிய வாழ்வாக இருக்கிறார். அவருடைய கற்பனைகளை அறிந்தவர்கள், அவருடைய கிருபையை பெற்றவர்கள் நிச்சயமாக பரலோகத்திற்குள்ளாக பிரவேசிப்பார்கள். அவருடைய வழிகளை அறியாதவர்கள், அவரை பின்பற்றாதவர்கள், ஆமென், அவருடைய கற்பனைகளை அனுசரிக்காதவர்கள் யாருமே பரலோக பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக இந்த பூமியிலே எவ்வளவு நன்மைகளை செய்தாலும், எவ்வளவு தான தர்மங்களை செய்தாலும் அவர்களால் நிச்சயமாக பிரவேசிக்கவே முடியாது என்று நாம் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருவரே நம்முடைய வழியாக இருக்கிறார். ஆமென். அவரே சத்தியமாக இருக்கிறார். அவரே நம்முடைய வாழ்வாக, ஜீவனாக இருக்கிறார். பரலோக ராஜ்யத்திற்குரிய வாழ்வாக அவரே நமக்கு இருக்கின்றார். அவரை பின்பற்றக்கூடியவர்கள், அவருடைய கற்பனையை அனுசரிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிப்பீர் பிரவேசிப்பீர்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்தக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த கதையிலே நாம் பார்த்தது போல எந்த ஒரு நன்மையான காரியத்தை நாம் செய்தாலும், ஆமென், ஹல்லேலூயா, அதற்குண்டான பலன் நமக்கு நிச்சயமாக உண்டாகும். அதற்குண்டான நன்மைகள் நமக்கு நிச்சயமாக உண்டாகும். அதே நேரத்தில் கர்த்தருடைய வழிகளை நாம் அறிந்து அவரை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக அவருடைய கற்பனைகளை அனுசரித்து இந்த பூமியிலே நாம் பரிசுத்தத்தோடு நடக்கின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, தெய்வ கிருபையை பெற்றுக் கொள்ளுகின்ற பொழுது நம்மால் எளிதாக பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியும். இந்த வேளையிலும் கூட இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்பா, எங்களோடு அப்பா தயவாய் இருக்கும்படியாக, கிருபையாய் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் தாமே ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து வார்த்தையின் படியாக நடக்கின்ற நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே, இந்த உலகத்திலே அநேக நன்மையான காரியங்களை செய்து ஆண்டவரே உமக்கு பிரியமான பாதைகளிலே நடந்து ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு ஆண்டவரே சோத்ர ஹல்லேலூயா உம்முடைய அப்பா சோத்ரம் போதனையின் படியாக நடந்து உமக்குரிய ஒரு பாத்திரமாக நாங்கள் இந்த பூமியிலே நிலைத்து நிற்கும்படியான கிருபைகளை ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, எங்களை மறுபடியும் நாங்கள் தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.